எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ, இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ.
போர்க்களத்தில் ஒரு பூ என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இப்படத்தை தடை செய்துள்ள நிலையில் ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணைய வளாகத்தில் திரையிடப்பட்டது. இதனை சர்வதேச மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பார்த்தனர்.
இந்த படம் எனக்கு என்ன காட்டினது என்றால் தமிழனுடைய வீரத்தையும் தமிழனுடைய பண்பாட்டையும் தமிழன் செய்த தியாகத்தையும் அவன் பட்டுக்கொண்டு இருக்கிற துன்பங்களையும் எனக்கு துல்லியமாக எடுத்து காட்டுச்சுது. என்னை நெகிழச் செய்த படம் அது. என்னை
காதலும் இசையும் இரண்டர இணைகிற மையப்புள்ளியில்தான் அக இலக்கியங்கள் அவதரித்தன.
இனி நல்ல தலைப்பு கணேசன். கணேசன் நீண்ட நாள் நண்பன். பெங்களூர்லேருந்து 2-3 தமிழ் படம் பண்ணியிருக்கான், நிறைய கன்னட படம். இளையராஜா மேலே உயிர் அவனுக்கு. அதுக்கு அடுத்து என்ன சொல்லுவோம், ஏன்னா லைஃப்பில் எங்கேயோ போய் பெங்களூரில் செட்டில் ஆனேன். அதை மீடியாவை ரொம்ப அழகாக கையாளும். அதுலேயும் அப்டேட். நான் சாங் கூட நினச்சேன் எப்படி எடுத்துருப்பானோன்னு, இன்னைக்கு லெவலுக்கு வந்துருக்கான். அந்த கட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே.
இப்படி ஒரு வாய்ப்பு யாராவது கிடைக்குமான்னு தெரியல. மலேசியாலேருந்து வந்து ஒரு படம் தயாரிக்கிறான்னு வந்து முதல் படத்திலேயே ஐயாவோட இசையில தயாரிச்சிருக்கேன்.
எனக்கு ஒரு கோயிலில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து சாரோட மியூசிக்லேயும் நான் நடிச்சிருக்கேன், அவரோட மியூசிக்கோட தான் வளர்ந்தேன்.
என்னை கெடுத்தது இந்த ரெண்டு பெருசும் தான் எனக்கு கெடுத்தது. ஏன்னா ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க.
நான் பார்த்து வியந்து மயங்கி சினிமாவுக்கு வர காரணமாக இருந்த இருவரிடையே நான் அமர்ந்திருப்பதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. கடுமையான வெயிலுக்கு நடுவில் ஒரு குளுமையான பாட்டை பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு விழா நடத்துறதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் வந்து எத்தனையோ தடவை அவர்கிட்ட கேட்டிருக்கோம். அண்ணே நாங்கள் பிரசாதம் வேணாம், எங்கெல்லாம் பண்ணாதீங்க, எங்கன்னா போய் வெளியே போங்க.
ஸோ கணேசன் அவர்களை எவ்வளோ விரும்புகிறாரு, அவர் எவ்வளோ மதிக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருக்கு கிடைச்ச பரிசாக கூட இதை நான் சொல்லுவேன்.
இசைஞானி அவர்களை பார்ப்பதும் அவரோடு பேசுவதும் அவர் அருகிலிருந்து பழகுவதும் அவர் இசையில் பாடல் எழுதுவதும் காதலை போல் மிகவும் பரவசமான அனுபவம்.
It's an honor for me to be here and to be part of this film where the legendary Ilaiyaraaja has given the music. And thank you so much, sir, and the producer who has given me this opportunity. And I've learned so much throughout this film.
Sir, thank you so much. என்னுடைய முதல் படத்துலேயே வந்துட்டு உங்களோட பிளெஸ்ஸிங் கிடைச்சது வந்துட்டு சத்தியமாக என்னால் பேச முடியல. But I'm very happy. Vinothan அண்ணன், அவர் எப்போவுமே வந்துட்டு என் கூட வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் மாதிரி பிஹேவே பண்ணல. எனது நீ என்னுடைய தம்பி மாதிரின்னு தான் எப்பவுமே சொல்லி என் கூட பேசுவார்.
இந்த படத்துல ஏன் நீ பிரபாகரனை காட்டல? நான் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி என்னடா இது, யாரா இனத்துக்கு இல்லடா, எதுக்குமே எதிரானவர் இல்லடா எங்க ஐயா. அவர் இசைக்கு மட்டும்தான் அடிமை, இசைக்கு தான் சொந்தக்கார். இசை எங்க வருதுன்னு அவருக்கும் தெரியாது. அவர் அதை பத்தி பல இடத்துல சொல்கிறார். அந்த ஒரு இடம், அந்த இடத்துல நான் வெளியே வந்து எல்லாருக்கும் சொன்னேன், எல்லாம் பொய் தவறுன்னு. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், கோயிலுக்கு என்னை கூப்பிட்டாரு ஐயா. கோயிலுக்கு கூப்பிட்டவொடனே எனக்கு சாமியெல்லாம் வணங்க மாட்டேன். 2009க்கு அப்புறம் கடவுள் கிடையாது, கடவுள் இவங்க தான் எனக்கு.
ஒரே ஒரு பாரதி ராஜா தான், ஒரே ஒரு பி வாசு தான், ஒரே ஒரு இளையராஜா தான். பேர் நல்ல பேராக வச்சுட்டா காதல் செய் அப்படின்னு சொல்லி, ஓகே ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் காதல் பண்ணுறதுக்கு. காதல் செய் நீ ஏற்கனவே நிறைய காதல், என்னை விட காதலிப்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்து நான் எப்படி நினச்சேன்னா, இந்த மாதிரி இப்போ ஒரு அட்டையை கொண்டு வந்தாங்க இல்லையா, இவ்வளவுதான் நடக்க போகுது விஷயம் அப்படின்னு நினச்சி பார்த்தா, காலையில் வந்து பார்த்தா இவ்வளவு சேர் போடுறாங்க. என்னடா இது பெரிய பெரிய மீட்டிங்கை போட்டிருக்காங்க, பப்ளிக் மீட்டிங், எலெக்ஷன் மீட்டிங் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். எல்லோரும் வந்து நீங்கள் இங்கே வந்து ரொம்ப கணேசனுக்கு வந்து கொடுக்குற சப்போர்ட்டுக்கு வந்து பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது அவர் வெற்றி அடைஞ்சு அவர் ஒரு நல்ல பேரோடு இங்கே சினிமா உலகில் வலம் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.